அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து உலக இட்லி தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் நூறு விதமான சட்னியை தயாரித்து அசைத்திருக்கிறார்கள் நம்முடைய தமிழகத்தை சார்ந்தவர்கள்லாம். பார்த்து செய்து பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. அதே நேரத்தில் இந்த இட்லி தயாரிக்கும் முறை எங்கள் காலத்தில் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மின்சார சாதனங்கள் இல்லாத காலகட்டத்தில் ஆட்டுக்கல் கொடக்கல் என்று சொல்லப்படுகின்ற அந்த கல்லை வந்து பதித்திருப்பார்கள், தரையில் வந்து பதித்திருப்பார்கள். அது பக்கத்தில் உட்காந்து தான் நம்முடைய அம்மாக்களும் எங்களுடைய பாட்டிகளும் ஊற வைத்து தானியமான அரிசி உளுந்து எல்லாம் மணிக்கணக்கில் உட்கார்ந்து அவர்களை ஆட்டி எடுத்து அவருடைய கைப்பக்குவமாக எடுத்துக்கொண்டு அதை வந்து மறுநாள் அதை அவிப்பார்கள். அந்த அவிக்கிற ஒரு ச வந்து குண்டான் இருக்கு இல்லையா, இட்லி குண்டான்னு சொல்லப்படுகின்ற அந்த குண்டான் கூட எங்கள் காலகட்டத்தில் நான் படிக்கின்ற ஒன்பதாவது படிக்கின்ற காலகட்டம் வரையும் அது மண்பாண்டமாக தான் இருந்தது. அதில் வைத்து தான் இட்லி அவி அவிப்பார்கள். அப்பேற்பட்ட சிறப்பான இட்லி காலமாக நீங்கள் சுட சுட சாப்பிட்றப்ப பழைய மீன் குழம்பு இருக்குங்கள, அதை கொஞ்சம் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தேனாமிர்தம் போல் இருக்குங்க. அந்த அளவுக்கு அந்த ருசியெல்லாம் நாங்கள்லாம் பார்த்த காலகட்டத்தில் அது இன்றைக்கி நினச்சாலும் வாய் ஊறுது. அதே நேரத்தில் இன்றைக்கி வந்து ஆரோக்கியமற்ற உணவுகளை வந்து பயன்படுத்துகிற இந்த ஜங்க் ஃபுட்லாம் பயன்படுத்துகிற பிள்ளைகள் வந்து ஆரோக்கியமற்றதாக கருதப்படுகிறார்கள். ஆரோக்கியமற்றவற்று கருதப்பட்டு பல நோய்களுக்கு உள்ளாகி விடுகிறார்கள் என்பதை இதை சுட்டிக்காட்ட வேண்டியிருக்குது. இட்லி, அதாவது அவித்த இட்லியால் அவித்த பண்டங்களால் எந்த ஒரு பக்க விளைவும் கேடுகளும் இல்லாத ஒரு ஒரு ஆரோக்கியமான உணவு இன்றளவும் நினைத்து பார்த்தால் ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. அதனால தான் இட்லி நீ தினமும் சாப்பிட்டாலும் ஒன்றும் இல்லை, குழந்தைகளுக்கு சிறந்த உணவு இட்லி தான். அதே போல் வந்து சீன உணவான இந்த மோமோஸ்லாம் பார்க்குறீங்களா, அது கூட அவித்த உணவு தான். அது கூட அவ்வளோ கெடுதல் கிடையாது. சீன உணவுகளில் வந்து எண்ணெய் ரொம்ப கம்மியாக இருக்கும், அவிக்கின்ற உணவு வகைகள் தான் அதிகமாக இருக்கும் தான் நம்ம இதில் புரிஞ்சுக்கிட முடியுது. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், அவித்த பண்டங்களாகிய எந்த பண்டமாக இருந்தாலும் சிறந்த உணவாக கருதப்படுகிறது. அதனுடைய ஆசானாக அரசனாக இருப்பது இட்லி தான் என்பதை உணர்ந்து இந்த இட்லி தினத்தை நாமும் சேர்ந்து கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.